நம்ம ஆனந்தி கம்பெனிக்கு போகக்கூடாது அப்படிங்கறக்காண்டி மித்ரா வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி பண்ணியிருப்பா. அதையும் மீறி நம்ம ஆனந்தி கண்டிப்பா கம்பெனிக்கு போக தான் போறாங்க. தையல் மிஷின்ல உட்காந்து தைக்க தான் போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மித்ரா திருந்தவே மாட்டா. அது மட்டும் இல்லாம ஆனந்தி கம்பெனிக்கு வரக்கூடாது, அவளுக்கு ஏதாச்சும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு தண்ணி எல்லாம் கரைச்சி ஊத்திருப்பா. அது தெரியாத ஆனந்தி நடந்து வழுக்கி விழுந்து கை காலில் அடிபட்டு, அது மட்டும் இல்லாம இப்போ காய்ச்சல் வரைக்கும் நம்ம ஆனந்திக்கு அடிக்குது. அப்படி இருந்த போதிலும் நம்ம ஆனந்தி வந்து என்ன என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் கம்பெனிக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்குலாம் நான் போக விருப்பப்படலை, நான் கம்பெனிக்கு போகணும் கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதை கேட்ட ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம அன்புக்கு ஃபோன் போட்டு சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம அன்பு ஆனந்தியை பக்கத்துக்கு ஓடோடி வர போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆனந்தியை கூட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போக போறாங்க. இப்ப அடுத்த செகண்டே நம்ம அன்பு வந்து ஆனந்தியை கம்பெனி கூட்டும் வர போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. ஆனந்தி தெம்பாயிருவாங்க. அன்பு பேசினாலே போதும் நம்ம ஆனந்தி வந்து தெம்பாயிருவாங்க. நம்ம அன்பு வந்து ஆனந்திக்கு மிகப்பெரிய பூஸ்டா இருப்பாங்க அப்படிங்கறதுலயும் எந்த ஒரு மாற்றமும் இல்ல. நம்ம ஆனந்தி கண்டிப்பா தையல் மிஷின்ல வந்து தைக்க தான் போறாங்க. நம்ம ஆனந்தி தையல் மிஷின்ல உட்காரக்கூடாது அப்படிங்கறக்காண்டி கருணாகரன், மித்ரா, அரவிந்த்லாம் சூழ்ச்சி பண்ணாலும் நம்ம அன்போட பக்கப்பலம் கண்டிப்பா நம்ம ஆனந்திக்கு இருக்கிற காரணத்தினாலே நம்ம ஆனந்தி வந்து கண்டிப்பா தையல் மிஷின்ல இருந்து நல்லபடியா தைக்க தான் போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.